உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து நார்த்த இலை துவையல். இந்த நார்த்த இலை துவையல் வந்து ரொம்ப ரொம்ப சுவையானது, உடலுக்கு ரொம்ப ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது. அதாவது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், செரிமானத்தை கொடுக்கும், மூட்டு வலி, எலும்பு வலி அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு உணவு இது. இந்த நார்த்த இலை துவையலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி உங்களோட சமையல் நம்மளுடைய சேனலில் வரணும்னா என்ன கீழே கொடுத்துருக்க அந்த நம்பரில் தொடர்ந்து எனக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நார்த்த இலை நல்லா இந்த மாதிரி பிஞ்சு இலையாக பார்த்து பறிக்கணும். இதை அப்படியே இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்க வேண்டியதுதான். இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள நார்த்த இலை. இது 2 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். 3 பட்டை மிளகாய், சின்ன வெங்காயம் 10, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, பூண்டு பல்லு 10, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸு புளி, ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம இந்த துவையல் செய்யலாம் வாங்க. சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். அதில் இந்த உளுந்தை கொட்டிக்கலாம். அது கூடவே இந்த 3 பட்டை மிளகாய், பூண்டு, வெங்காயம், இஞ்சி துண்டு, எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது இந்த புளித்தூள், இந்த புளியும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த நார்த்த இலையும் இதில் போட்டுக்கலாம்.
நார்த்தை இலை நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போ தான் எல்லாமே நல்லா வதங்கும். உப்பு போடும்போது எப்போதுமே எல்லா பொருளுமே கொஞ்சம் நல்லா வதங்கிடும். நல்லா பொல பொலன்னு இந்த இலை ஒன்று ஒன்று விட்டு பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம அதை இறக்கிட வேண்டியதுதான். இறக்கிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சியில் அப்படியே அழகாக நல்லா நைஸாக அரைச்சிட வேண்டியதுதான். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இந்த துவையலை தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு, அது கூட ஒரு 1/4 ஸ்பூனு கடுகு போட்டு தாளிச்சிரும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த எண்ணெயை துவையல் மேலே ஊற்றிடலாம். நம்ம இந்த துவையலை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு இட்லி வச்சு. ஆஹா, எப்போதுமே இந்த எலுமிச்சை இலை நார்த்தங்காய் இந்த முகந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே தான் அந்த துவையல் சாப்பிடும்போது உண்மையாகவே அவ்வளோ நறுமணமாக பிரமாதமாக இருக்குது. ஆஹா, இவ்வளோ ருசியாக இவ்வளோ வாசனையாக உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஆஹா, இந்த நார்த்தங்காயில் ஊறுகாயை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு என்ன அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். உங்களுடைய ஆதரவு தான் என்ன புதிய புதிய சமையலை நம்ம சேனலில் போட சொல்லும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.